அன்னை தமிழ், தமிழ் மண்ணை வணங்கி மகாகவி பாரதிக்கு மாபெரும் விழா காணும் நோக்கில் 100 நாள் தொடர் நிகழ்வை நடத்தி சிறப்பு செய்து வரும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு வே. நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், இவ்வவைக்கு என்னை அறிமுகப்படுத்திய மேனாள் தலைமை ஆசிரியர் இரா. விஜய ராமமூர்த்தி அவர்களுக்கும், இலக்கிய பூங்காவின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் இன்றைய பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் என் பணிவன்புடனான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதி விழைந்த தேசிய ஒருமைப்பாடும் பெண் விடுதலையும். பண்டை காலத்தில் புலவர்கள் மட்டுமே சுவைத்து மகிழ்ந்த தமிழை பாமர மக்களும் சுவைக்க உதவிய மறுமலர்ச்சி கவிஞன் பாரதியார். அந்நியர் ஆட்சியில் அடிமைப்பட்டு இருண்ட வாழ்வு வாழ்ந்த எம் மக்களுக்கு விடுதலை வேட்கையையும் மனதில் ஊக்கத்தையும் முயற்சியையும் தம் கவிதைகளால் தூண்டியவன் முண்டாசு கவி பாரதியே. அயலவர் ஆட்சியில் தமிழ்நாடு சிக்குண்டு கலைவளம் குன்றி மெல்ல தமிழினி சாகும் என பேதையர் பிதற்றிய நிலையில் தமிழும் தமிழ்நாடும் செய்த தவப்பயனாக நமக்கு கிடைத்தவரே இந்த முண்டாசு கவி பாரதி. இவர் பைந்தமிழ் தேருக்கு பாகன், செந்தமிழை சுவைத்த தேனி, சிந்துக்கு தந்தை, இந்நாட்டை கவிழ்க்கும் பகைமையினை கவிழ்க்க வந்த கவி முரசு, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, நாடு கமழும் கற்பூரச் சொற்கோ. இவர் ஆண் பெண் பேதமின்றி இணைந்து பணியாற்றி வீட்டையும் நாட்டையும் உயர்த்த வழிகோரியுள்ளார். சமுதாயத்தில் தீண்டாமையும் ஜாதி மத பேதமும் ஏற்றத்தாழ்வும் அறியாமையும் தீண்டாமையும் முற்றிலுமாக களையப்பட வேண்டும் என்று எண்ணி பிஞ்சு மனங்கள் நஞ்சற்று வாழும் வகையில் ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என குழந்தைகளுக்கு போதித்தார். சமுதாய மக்களிடையே சுதந்திர வேட்கை ஏற்பட அச்சம், பேடிமை, அடிமை சிறுமதி ஆகியன அகற்றப்பட வேண்டும் எனவும் அதனை அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என உரக்க கூறி அச்சமகற்றி தன்னம்பிக்கை கொண்டால் மட்டுமே வாழ்வில் முன்னேறலாம் என வலியுறுத்தினார். நம் நாட்டில் பண்பாடு, மொழி, சமயம், நடை, உடை, பாவனை, உணவு போன்ற பண்புகளால் பல்வேறு வகையினராக நம் மக்கள் பிரிந்து காணப்பட்டாலும் இந்தியர் என்ற உணர்வில் ஒன்றுபட்டுள்ளதை 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ம்புறம் ஒன்றுடையாள், இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாடி ஒற்றுமைக்கு வலுவூட்டினார். பாரத நாட்டை ஜாதி மத இனங்களால் பிரிக்காமல் பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொதுமுடமை, ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கையினியுண்டோ என்றும், இனியொரு விதி செய்வோம் அதை எந்த நாளும் காப்போம், தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றும் பாடினார். இந்தியா நம் நாடு, நாம் அனைவரும் இந்தியர் என்ற எண்ணத்துடன் பிறர் மொழியையோ பண்பாட்டையோ எக்காரணம் கொண்டும் பழித்தல் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பது அவசியம். இதை உணர்த்தவே இந்தியா மதச்சார்பற்ற நாடாக அறிவிக்கப்பட்டது. இத்தாய் திருநாட்டில் யாரும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ சிறந்தவரோ எந்த வகையிலும் குறைந்தவரோ இல்லை என்பதை எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்று முழங்கினார். இத்தகைய ஒற்றுமை இருந்தால் மட்டுமே நாம் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து வர இயலும். உதாரணமாக இயற்கை சீற்றங்களான புயல், பெருமழை, வெள்ளம் மற்றும் வறட்சி காலங்களில் பசிப்பினி தீர வளமுள்ள பகுதிகளிலிருந்து உணவுப் பொருட்களை கொடுத்து உதவுவதுடன் அந்நலிவுற்ற மக்களுக்கு தங்குமிடமும் உடையும் கொடுத்து உதவலாம். வெள்ள நீர் பெருக்கெடுத்தோடும் காலங்களில் பகுதிகளில் நீரை தேக்கி கால்வாய்கள் மூலம் நீர்வளம் குன்றிய பகுதிகளுக்கு விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் அவற்றை பயன்படுத்தலாம். ஓரிடத்தில் உற்பத்தியாகும் மின்சாரம் போன்ற பல பொருட்களை பிற மாநிலங்களுக்கு கொடுத்து உதவலாம். முக்கியமாக பகைவரின் பகைமையை நம் ஒற்றுமையால் முறியடிக்கலாம். இதனையே சிந்து நதியின் மிசை நிலவினில் சேர நன்னாட்டின் இளம் பெண்களுடன் சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி வரும் ஒற்றுமை குறித்தும், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிகளுக்கு மாறுகொள்வோம் எனவும் சுட்டிக்காட்டினார். சிங்க மராட்டியர் தம் கவிதைகளுக்கு சேர நாட்டு தங்கத்தை பரிசளிக்கும் கலை உணர்வை பாராட்டினார். நாம் ஒற்றுமையாக வாழும் பாங்கினை நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் என குரல் கொடுத்தார். சுதந்திரத்திற்கு பின் இத்தாய் திருநாட்டில் ஒருமைப்பாட்டுணர்வு தழைத்து நாடு முன்னேற ஒற்றுமையாய் பாடுபட்டு ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், குடைகள் செய்வோம், முழு படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும்பாணிகள் செய்வோம், நடையும் பரப்பு முனர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம். இவை அனைத்தும் உருவாக நாம் உழைத்திட வேண்டும் என்பதை உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என முழங்கினார். தேசிய ஒருமைப்பாட்டை பல்வேறு வகைகளில் வலியுறுத்தி கனவு கண்ட பாரதிக்கு புதுமை பெண்களை உருவாக்கும் கனவும் அதிகமாக இருந்தது. பண்டை காலத்தில் நம் நாட்டில் பெண்கள் கல்வி கேள்விகளில் சிறந்துதான் விளங்கியுள்ளனர். இறைவன் படைப்பில் அனைவரும் சமம், சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்ற இறை தத்துவமும் இதையே கூறுகிறது. ஆனால் இடையில் ஏற்பட்ட அரசியல் போர் மாற்றங்கள் காரணமாக பெண்கள் வாழ்வில் இருள் படர்ந்தது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற வினா எழுப்பி பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. பெண்களின் இந்நிலை கண்டு பாரதி மனம் வெதும்பியுள்ளார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளேயே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என பாடி பெண்களை புதுமை பெண்களாக்க முயன்றுள்ளார். பெண்களை இழித்தும் பழித்தும் பேசும் கொடுமை கண்டு மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என சமுதாய விழிப்புணர்விற்கு வழிவகுத்தார். அவர் கண்ட கொள்கை வழி பெண்கள் பயிலும் கல்லூரிகள், பள்ளிகள், தொழிற்கூடங்கள் உருவாயின. பெண்களில் நம் போன்ற ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், அரசியல்வாதிகள், வழக்கறிஞர்கள் என பல துறைகளிலும் உருவாகி சமுதாயத்திற்கு வெளிச்சமூட்டப்பட்டுள்ளது. ஆணுக்கு உள்ள உரிமைகள் எல்லா பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என பாரதியார் விரும்பினார். அந்த உரிமை நிலைநாட்டப்பட்ட பிறகே பெண் விடுதலையும் பொருளாதார சுதந்திரமும் முழுமையாக கிடைக்கும் என்ற முடிவுடனே ஆணும் பெண்ணும் சகநிகர் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம் என்று பறைசாற்றினார். பெண்களுக்கு கற்பு ஒழுக்கத்தை வலியுறுத்தும் ஆண்கள் தங்களுக்கென தனிப்பாதை வகுத்துக் கொள்கின்றனர். விதவை பெண்களும் கைவிடப்பட்ட பெண்டிரும் கொச்சைப்படுத்தப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்து கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அஃது பொதுவில் வைப்போம் என பெண்களுக்காக வாதாடினார். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் கொண்ட பெண் என்பவள் எந்த சூழ்நிலையிலும் தன் லட்சியத்திலிருந்தும் உயர்ந்த இடத்திலிருந்தும் இறங்க மாட்டாள் என்பதை திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்றும் அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும் என்றும் பெண்ணறத்திற்கு ஓர் வரையறை வகுத்து போற்றியுள்ளார். இவ்வாறு தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் பெண்களின் முன்னேற்றத்திற்கும் பாரதியின் மனதில் இருந்த சிறந்த எண்ண ஓட்டங்களை நாம் பார்த்தோம். அந்த அவரின் நல்ல எண்ணங்கள் அனைத்தையும் வென்றடைந்து விட்டோமா? அவை எந்த அளவில் தற்போது சாத்தியப்பட்டுள்ளது என்று பார்க்கும் பொழுது தேசிய ஒருமைப்பாடு சற்றே கேள்விக்குறியாகவும் பெண்களின் முன்னேற்றம் அரை ஆச்சரியக்குறியாகவும் உள்ளது. முண்டாசு கவியின் விருப்பங்கள் அனைத்தும் மனித வாழ்வில் இரண்டர கலக்க வேண்டுமாயின் இளைய சமுதாயத்தில் இவை விதைக்கப்பட்டு பெரியோர்களால் வழிகாட்டப்பட வேண்டும். விடுதலைக்கு போராட்ட காலத்தில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்றதால் தான் அறப்போர் முறையில் கத்தியின்றி இரத்தமின்றி சுதந்திரம் பெற இயன்றது. பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க நாம் பெரிதும் பாடுபட வேண்டும். மொழி, இன, ஜாதி, மத உணர்வுகளை முன்னிறுத்தி செயல்படுவதை முற்றிலும் தவிர்த்தல் வேண்டும். தீண்டாமை கொடுமையை ஆழ குழி தோண்டி புதைக்க வேண்டும். சாதி பாகுபாடுகள், பால் பிரிவுகள், இனப்பிரிவுகள், உறைவிட வேறுபாடுகள் முதலியன சமுதாயத்தில் பரவலாக காணப்படுவதால் மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்துள்ளன. தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் உயர்த்த அரசு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் நடைமுறை வேறாகவே உள்ளது. மனிதனை மனிதனாக மட்டும் பார்க்கும் மனநிலை வளரும் வரை இந்த ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு மக்கள் அறிவு வளர்ச்சி பெற்று சுயமாக சிந்திக்க வேண்டும்.
சுயமாக சிந்திக்க, அறியாமையை போக்க, அறிவை வளர்க்க கல்வி வேண்டும். அத்துடன் இளைஞர்களிடையே நல்லொழுக்கம், காலம் தவறாமை, கட்டுப்பாடு, மன உறுதி, உடல் உறுதி, நாட்டுப்பற்று, தொண்டுணர்வு ஆகியவை அவர்கள் கல்வி பயிலும் காலத்திலேயே பயிற்றுவிக்கப்பட வேண்டும். வளமான இந்தியா விரைவாக உருவாகுவது நம் இளைய சமுதாயத்திடமே உள்ளது. கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்க நினைக்கும் நம் இளைஞர்கள் சமுதாயத்தில் ஒழுக்கத்திலும் மேம்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் முன்னேற்றத்திற்கு தற்போதைய நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளாக உள்ள திரைப்படங்கள், தொலைக்காட்சி, கணிப்பொறி, கைபேசி, இது இணையங்கள் போன்றவை மிகவும் உதவினாலும் அவற்றால் சில இடையூறுகளும் உள்ளன. குறிப்பிட்ட விஞ்ஞான வளர்ச்சிகளை வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டும் பயன்படுத்தி காலத்தை விரயமாக்காமல் நற்சிந்தனைகளை வளர்த்து வாழ்வை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். வீடுகளிலும் கல்வி சாலைகளிலும் பிள்ளைகளிடையே பால் பேதமின்றி வளர்ப்பதுடன் அவர்கள் சிந்தனையும் சொல்லையும் செயலையும் தீய வழியில் செல்லவிடாமல் நல்வழியில் செலுத்த அறிவுறுத்த வேண்டும். மேலை நாட்டறிஞர் எமர்சன் கூறியது போல, அறிவிலும் உயர்ந்தது ஒழுக்கமே என்பதை இந்த இளைய சமுதாயத்திடம் அறிவுறுத்துவது தற்காலத்தில் இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. பெண்களை கவர்ச்சி பொருளாகவும் காட்சி பொருளாகவும் எண்ணாமல் சக்திமிக்க சக ஜீவன் என்றுணர்த்து நம் கண்ணியம் காத்து வாழ்தல் மிகவும் அவசியம். ஒரு பெண்ணுக்கு கல்வி அளிக்கும் கால் அது ஒரு குடும்பத்திற்கே விளக்கேற்றி வைப்பதாகும் என்பதால் பெண்களை மதிப்போம், போற்றுவோம், முன்னேறுவோம். ஒருமைப்பாட்டுணர்வு என்பது ஜாதி, சமயம், மாநில, மொழி, அரசியல் என்ற நிலைகளை கடந்து மேலோங்கி நிற்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டிற்கு நாம் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மக்களிடையே வளர்க்க வேண்டும். அப்போதுதான் மக்களிடையே நிலவும் வறுமை, அறியாமை, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற துன்பங்களை ஒழிக்க இயலும். நம் நாட்டின் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் சென்று தொழில் செய்து உழைத்து பிழைக்கவும் வாழவும் முடியும். ஒற்றுமை இல்லையேல் மீண்டும் நாம் அந்நிய நாட்டவர்க்கு அடிமைப்பட நேரிடும் என்பதையே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே என பாரதி ஓங்கி உரைத்துள்ளார்.
மக்கள் மத்தியில் நிலவும் ஒற்றுமை மட்டுமே சாதனைகளை செய்து முடிக்க முடியும் என்பதால் ஒவ்வொரு இந்தியனும் ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே என்பதை உணர்ந்து ஒற்றுமை தழைக்க பெண்கள் முன்னேற உழைத்திடுவோம், வென்றிடுவோம், பாரதியின் கனவை நனவாக்கிடுவோம் என்று கூறி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்நிகழ்வை கண்டுகொண்டுள்ள அனைத்து பார்வையாளர்களுக்கும் அனைவருக்கும் என் நன்றியினை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.